விருதுநகர் அருகே வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் ஆறு மில்லிமீட்டர் சுற்றளவும் இருபத்தி இரண்டு மில்லிகிராம் எடையும் உள்ள தங்கத்தால் செய்யப்பட்ட மணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வெம்பக்கோட்டை அகழாய்வில் இதுவரை தங்கத்தால் செய்யப்பட்ட ஏழு தொல் பொருட்கள் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே அன்னவாசல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவர்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் ரோஜாப்பூ அளிக்கப்பட்டது. அந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அரசு பள்ளியில் பயில்வதால் கிடைக்கும் நன்மைகளை பட்டியலிடும் விழிப்புணர்வு பாடலை பாடினர். ஈரோடு முள்ளம்பரப்பு பகுதியில் மின்னணு பொருள் கடையை நடத்தி வரும் முருகானந்தம் என்பவர் தனது நிறுவனத்தில் கணக்கு தணிக்கையாளராக பணியாற்றிய உதயகுமார் என்பவர் பண மோசடி செய்ததாக கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். ஆறு நிறுவனங்களுக்கு வரவு செலவு நடைபெற்றதாக கணக்கு காட்டி ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த உதயகுமார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மனுவில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே சாலையின் குறுக்கே கட்டப்பட்ட பாலத்தின் இருபுற தடுப்புச் சுவர்களும் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் மாணவர்களும் பொதுமக்களும் ஆபத்தை உணராமல் பாலத்தின் மீது பயணித்து வருகின்றனர். விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு முன்பாக தடுப்புச் சுவர்களை விரைந்து அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதுநகரில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன் தலைமையில் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றுவது தொடர்பான அனைத்து கட்சி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வெறும் கண் துடைப்புக்காக மட்டுமே இக்கூட்டம் நடத்தப்பட்டதாக பாமக மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் குற்றம் சாட்டியுள்ளார்.